நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான விஷயம். ஆனா இது நேத்து நமக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, இது கூட என்ன இருக்குன்னு நாமளே ஆழமா போய் பார்க்கலாம்.
முதல்ல இந்த வரிகளை கொஞ்சம் கவனிங்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதோட அர்த்தம் என்னன்னா, எல்லா ஊரும் எங்க ஊர்தான், எல்லா மக்களும் எங்க சொந்தக்காரங்க தான். உலகளாவிய ஒற்றுமைய பத்தி எவ்வளவு ஆழமான சக்தி வாய்ந்த ஒரு கருத்து இது இல்லையா?
அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு பரந்த மனப்பான்மையோட சிந்திச்சது யாரு? இந்த உலகத்தையே ஒரே குடும்பமா பாக்குற இந்த புரட்சிகரமான யோசனை எங்கிருந்து வந்துச்சு? இந்த கேள்விக்கான பதிலத்தான் நாம இப்போ தேட போறோம்.
இந்த வரிகள் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, புறநானூறிலிருந்து. இது ஒரு பழமையான தமிழ் இலக்கிய தொகுப்பு. இது வெறும் கவிதைகளோட கலெக்ஷன் மட்டும் இல்ல, அறம், பொருள், வாழ்க்கைன்னு நானூறு பாடல்கள் அடங்கின ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டி.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த முழு தொகுப்பையும் எழுதுனது ஒரே ஒருத்தர் கிடையாது. நூத்தி ஐம்பத்தேழு வெவ்வேறு புலவர்களோட கூட்டு முயற்சி இது. அப்போ இது ஒரு தனிநபரோட சிந்தனை இல்ல, ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்த ஞானம்னே சொல்லலாம்.
சரி, இந்த புலவர்கள்ல யார் யாருன்னு பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். அரசர்கள், வணிகர்கள், வீரர்கள், ஏன் கொள்ளர்கள், அரச மகளிர், சாதாரண குடிமக்கள்னு சமூகத்தோட எல்லா மட்டத்திலிருந்தும் பங்களிச்சிருக்காங்க. இதுதாங்க உண்மையான மக்கள் இலக்கியம்.
அப்போ நாம இன்னைக்கு அலசுற இந்த குறிப்பிட்ட கவிதையை எழுதினவர் யாரு? அவர் ஒரு ராஜாவோ பெரிய பணக்காரரோ இல்ல. அவர் பெயர் கணியன் பூங்குன்றனார். ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு மாபெரும் சிந்தனையாளர்.
அவரோட பேரே பாருங்க, கணியன். இதுக்கு என்ன அர்த்தம்னா கணிப்பவர். அதாவது பிரபஞ்சத்தோட நகர்வையும் வாழ்க்கையோட சூட்சுமங்களையும் ஆழமா கவனிச்சு கணிக்கிற ஒரு நபரா அவர் இருந்திருக்கணும்னு தெரியுது. மத்த புலவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் பரிசுக்காகவும் புகழுக்காகவும் அரசர்களை புகழ்ந்து பாடிட்டு இருந்தப்போ நம்ம பூங்குன்றனாரோட நோக்கம் முற்றிலும் வேற மாதிரி இருந்துச்சு. அவர் எந்த ஒரு லாபத்துக்காகவும் எழுதாம அவர் புரிஞ்சுக்கிட்ட உலக உண்மைகளை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட எழுதினாரு.
சரி, நாம இப்ப அந்த முத வரிய மட்டும் பார்த்துட்டோம். ஆனா அந்த கவிதை அதோட முடியல. அதுக்குள்ள இன்னும் ஆழமான தத்துவங்கள் இருக்கு. வாங்க அதையும் பார்க்கலாம்.
அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு நடக்கிற நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி மத்தவங்க காரணம் கிடையாது.
இத நாம ரேடிக்கல் செல்ஃப் ஏஜென்சி கொள்கைன்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதுக்கான முழு பொறுப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் ரொம்ப ஆழமான சக்தி வாய்ந்த ஒரு கருத்து.
அதோட நிக்கல, இன்னும் சொல்றாரு பாருங்க. பெரியவங்கள பார்த்து அளவுக்கு அதிகமா ஆச்சரியப்படவும் கூடாது, அதே மாதிரி சிறியவங்கள பார்த்து ஏளனமா நினைக்கவும் கூடாது.
இது ஒரு விதமான ஆழ்ந்த சமநிலை பயிற்சி. மத்தவங்களோட தகுதிய பார்க்காம எல்லாரையும் சமமா பாக்கறது. இது நமக்கு ஒருவித பாரபட்சமற்ற நிதானமான மனநிலைய கொடுக்கும், இல்லையா? இந்த கவிதையோட முழு தத்துவத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு அழகான உருவகத்தை இப்ப பார்க்கலாம். வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய ஆத்துல மிதந்து போற ஒரு தெப்பம் மாதிரிதான்னு சொல்றார்.
இந்த உருவகத்தை நாம படிப்படியா புரிஞ்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, வானத்திலிருந்து மழை பெய்து அது ஒரு பெரிய ஆறா மாறுது. நம்ம வாழ்க்கைங்கிறது அந்த ஆத்துல மிதக்கிற ஒரு சின்ன தெப்பம். அந்த தெப்பம் அதோட இஷ்டத்துக்கு போக முடியாது. அந்த ஆறு எந்த பக்கம் போகுதோ அந்த ஓட்டத்தோட தான் போகணும். அதாவது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம இயற்கையா ஒரு ஓட்டம் இருக்குன்னு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க.
இந்த இயற்கையான பாதைக்கு கவிஞர் பயன்படுத்துற அழகான வார்த்தை தான் முறைவழி. அதாவது வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குபடி ஒரு நேர் வழியில போயிட்டு இருக்கு. நாம அதை எதிர்த்து போராடுறதுல எந்த அர்த்தமும் இல்ல.
ஆக இந்த கவிதையோட இறுதிச் செய்தி என்னன்னா, வாழ்க்கையோட இயற்கையான ஓட்டத்தை நாம ஏத்துக்கிட்டாலே போதும். நாம அளவுக்கு அதிகமான பாராட்டு, இகழ்ச்சி, சந்தோஷம், துக்கம்னு எல்லாத்துல இருந்தும் விடுதல் அடைஞ்சிடுவோம். அப்போ உண்மையான சுதந்திரம் எங்க இருக்கு? அந்த ஓட்டத்தை ஏத்துக்கிட்டு அது கூடவே போறதுல தான் இருக்கு.
இந்த ரெண்டாயிரம் வருஷ பழமையான ஞானத்தை உங்க வாழ்க்கையில எப்படி பொருத்தி பார்க்கலான்னு யோசிச்சு பாருங்க. உண்மையாவே வாழ்க்கையோட ஓட்டத்தை நாம ஏத்திக்கிட்டா நம்மளோட கவலைகளும் அகங்காரங்களும் குறைஞ்சு ஒரு விதமான அமைதி கிடைக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.